அட என்னையா திடீர்னு நாடார்கள் மேல திமுகவுக்கு கரிசனம் வந்திருக்கு, அட பெண்கள் மீது கூட திமுகவுக்கு அக்கறை வந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சில சம்பவங்களை திமுக பண்ணியிருக்கு. அதை பற்றியும் ஸ்டாலின் அவர்களுடைய வீடியோ ஒன்று செம வைரலா போயிட்டு இருக்கு. அசிங்கமா போச்சுடா குமாரு அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ இருக்கு. அதை பற்றி இந்த பதிவில் விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் வணக்கம். நேத்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா திமுக காரவங்களும் திமுக காரங்களோட சேனலும் ஒரு விஷயத்த உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. எதை பத்தி உருட்டுறாங்கன்னா, டாக்டர் tamilisai soundararajan அவர்களை தேசத்தோட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை வந்து கொச்சப்படுத்திட்டாங்க, பெண்களை வந்து கொச்சப்படுத்திட்டாங்க, நாடார் சமுதாயத்தை வந்து கொச்சப்படுத்திட்டாங்க அப்படி இப்படின்னு உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்கிறதா காண முடியுது. இப்படி உருட்டுற திமுக பெண்கள் மீதோ tamilisai soundararajan அக்கா மீதோ இல்ல நாடார் சமுதாயத்தின் மீதோ மிகப்பெரிய அக்கறை கொண்ட திமுகவா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வெங்காயமுமே கிடையாது அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா நம்ம நிறைய விஷயங்களை எடுத்து வச்சிருக்கோம். அது மூலியமா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி டாக்டர் tamilisai soundararajan அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியில உரிய அங்கீகாரம் கொடுக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிற கேள்விக்கு ஆம் அப்படின்னு தான் எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அங்கீகாரம் tamilisai soundararajan அக்கா அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுத்திருக்கு. இரண்டு முறை மாநில தலைவராக தொடர்வதற்கான வாய்ப்பை தேசத்தோட உள்துறை அமைச்சரும் அப்போதைய தேசிய தலைவருமாகிய அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்காரு. அடுத்து இந்த பதவி முடிஞ்ச உடனே அமித்ஷா அவர்களும் உள்துறை அமைச்சர் ஆகுறாரு. உடனடியாக அமித்ஷா அவர்கள் அவரோட ரெக்கமெண்ட்ல இவங்களை தெலுங்கானாவோட கவர்னர் ஆக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, கூடுதல் பொறுப்பாக பாண்டிச்சேரியும் கவனிக்க சொல்றாங்க. பாண்டிச்சேரியோட கவர்னர் கிட்டத்தட்ட முதலமைச்சருக்கு ஈக்குவலானவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்படி பல பொறுப்புகளை பாரதிய ஜனதா கட்சி அள்ளி கொடுத்திருக்காங்க. ஆனா திமுக இது சாத்தியமா அப்படின்னு திமுக இருக்கிற யாராவது கேள்வி எழுப்புனா அவங்கள தலையை தட்டி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. கனிமொழி அக்காவை முதலமைச்சராக்க முடியுமா, கனிமொழி அக்காவை திமுகவோட தலைவராக்க முடியுமா அப்படின்னு யாருமே அங்க கேட்க முடியாது. ஆனா பாரதிய ஜனதா கட்சி பெண்களுக்கா இருந்தாலும் சரி, அனைத்து சமுதாயத்துக்கா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அங்கீகாரத்தை தொடர்ந்து கொடுத்துட்டே வர்றாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்படி tamilisai soundararajan அக்கா அவர்கள் மீது பரிதாபப்படுற திமுக ஒரு காலத்துல அவங்களை எப்படியெல்லாம் விமர்சிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். தேசிய கட்சியோட மாநில தலைவர்னு கூட பார்க்காம இப்படி பண்றீங்களப்பா சோ சேட் அப்படின்னு போட்டு ஹேஷ்டாக் என்ன போட்டிருக்காங்கன்னா டுமிலிசை அப்படின்னு போட்டிருக்காங்க. கீழே ஒரு ஒரு கேலி சித்திரம் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க அதுல, நீ நிதானமா இல்ல, உன் முடி தலையில படல, முதல்ல சீவு அப்புறம் வந்து கூவு அப்படின்னு திமுகவோட ஆதரவாளர்கள் tamilisai soundararajan அவர்களை கொச்சையா பேசியிருக்காங்க. அடுத்து காரியகர்த்தா அப்படிங்கிற ஒரு திமுகவோட சொம்பு, தமிழ் தேசியம் அவங்க எல்லாமே இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன சொல்லிக்காங்கன்னா, குள்ளச்சிக்கு இம்புட்டு உயர கார் தேவையா, கார்லிருந்து கீழே விழுந்த டுமிலிசை, அடே முடியலடா சாமி அப்படின்னு tamilisai soundararajan அவர்கள் கார்ல இருந்து ஸ்லிப்பானதா வந்து எவ்வளோ கேலியா போட்டிருக்காங்க பாருங்க. அடுத்து என்ன போட்டிருக்காங்கன்னா, பிரின்சஸ் அப்படின்னு ஒரு ஐடி, அதுலேருந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, விஜய் ரசிகர்களால் tamilisai உருவ பொம்மை எரிப்பு, எரித்த பின்பும் tamilisai போலவே இருந்ததால் மீண்டும் மீண்டும் எரிப்பு அப்படின்னு டுமிலிசை அப்படின்னு ஹேஷ்டாக் போட்டிருக்காங்க. இதெல்லாம் திமுகவினர் வந்து tamilisai அக்கா மீது கடுமையாக விமர்சனம் பண்ணுது. இப்போ இந்த பெண்ணியம் கண்ணியம் பேசுறாங்க பாருங்க. அடுத்த பாருங்க, இந்த வேலூர் சரவணன் சொல்லி இந்த சின்னையா சின்னது புகைப்படத்தோட உதயநிதி ஸ்டாலினோட புகைப்படத்தோட ஐடி இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்கே நகர் இடைத்தேர்தல் கங்கை அமரன் தலைமறைவாகி விட்டதால் தற்போது அவரது மகன் பிரேம்ஜி அமரிடம் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது, டுமிலிசை தகவல் அப்படின்னு. எவ்வளோ கொச்சையா tamilisai soundararajan அவர்களை விமர்சிச்ச இதே திமுக இப்ப எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்த முடியாதா, பெண்களுக்கு எதிரான கட்சின்னு சொல்ல முடியாதா அப்படிங்கிறதுக்காக நாக்க தொங்க விட்டு அலையிறாங்க. ஆனா இவங்களுக்கு பெண்கள் மீதெல்லாம் எந்தவித அக்கறையுமே கிடையாது அப்படிங்கிறதுக்கு இன்னும் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே இருக்கு. பெண்களுக்கு திமுக எப்படிப்பட்ட மரியாதை கொடுக்குது அப்படிங்கிறத திமுகவோட முன்னாள் தலைவராக இருந்த கருணாநிதி அவர்களிடமிருந்தே நம்ம தொடங்கலாம். அப்பையிலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க பெண்களுக்கு இவங்க கொடுக்குற மரியாதையை. அதாவது மதுரையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக இந்திரா காந்தி அம்மையார் வந்து மதுரைக்கு வர்றாங்க. அப்போ திமுக காரவங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஒன்று பண்ணி அவங்களுடைய தலையில கல் எடுத்து அடிக்கிறாங்க, மண்டை பொத்துக்கிட்டு பிளட்டா வருது. இதை கருணாநிதி எப்படி தெரியுமா விமர்சிக்கிறாரு, அம்மையாருக்கு தலையில பிளட் எல்லாம் வரலைங்க, அவங்களுக்கு மாதவிலக்கா இருக்கும் அப்படின்னு கொச்சையா ஒட்டுமொத்த பெண் சமுதாயத்தையும் கொச்சையா பேசுற மாதிரி அப்பவே பேசினவர் கருணாநிதி. அடுத்து பாருங்க, அக்கா கனிமொழி அவர்களுடைய தலைமையில ஒரு மீட்டிங் நடக்குது, திமுக மீட்டிங். அதுக்கு வந்திருந்த காவலுக்கு வந்திருந்த பெண் போலீஸோட பெண் காவல்துறையோட இடுப்ப கிள்ளி இருக்காங்க ரெண்டு திமுகவினர். அப்ப எந்த அளவுக்கு லட்சணம் இருக்கு பாருங்க. அடுத்து வந்து ஒரு திமுக இருக்கிற பொறுப்புல இருக்கிற ஒரு சகோதரி ஒருத்தவங்க வெளியில வந்து அவங்களுடைய திமுக காரவங்க என்னுடைய இடுப்பை கிள்றாங்க அப்படின்னு அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண அந்த நிர்வாகிய திமுகவை விட்டே தூக்குறாங்க. அவங்க வெளியில வந்து இப்படியெல்லாம் திமுக பண்றாங்க அப்படின்னு அவங்களே பத்திரிகையாளரை சந்திச்சு சொன்னதெல்லாம் இன்னைக்கு இணையதளத்துல சுத்தி வருது.
பக்கத்துல வந்தா வந்துட்டு என் இடுப்புல கையை வச்சுட்டு நான் கேட்டதுக்கு எங்களுக்குள்ள அங்கேயே வாக்குவாதம். உடனே நான் பக்கத்துல வேற ரெண்டு ஜென்ஸை விட்டுட்டு நான் மூணாவதா தள்ளி நிக்கிறேன். போக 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 கடைசியா தான் நான் நின்றுட்டு இருக்கேன் வீடியோல. அதை வந்து நகர செயலாளர்கிட்ட அரெஸ்ட் ஆகி உட்கார்ந்துருக்கிறப்ப சொல்றேன், விடுதலை ஆகிற வரைக்கும் அவர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னா கேட்கறதுக்கு எங்க வீட்டுக்கார உள்ள கூட்டிட்டு போய் அவங்கள வச்சு அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது. தைரியமா இருக்கிற எனக்கே இடுப்புல கைய வைக்கிறான்னு சொல்லி அதை நகர செயலாளர் கேட்கறதுக்கு துப்பு இல்லைன்னா திமுகவுல எந்த பொம்பளை வந்து இருப்பா? நாங்க வளர்றது கண்டிப்பா கரூர்ல இருக்கிற.
இதனால அந்த நேரத்தில் திமுகவை இடுப்பு கிள்ளி திமுக அப்படின்னு தமிழர்கள் வச்சு செஞ்சாங்க உலக அளவில். அடுத்து இப்ப வந்து திமுக தலைவராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிரச்சாரத்தில் எப்படி பெண்களை பத்தி குட்டி, அவங்க வந்து மேலே இருப்பாங்க கீழே இருப்பாங்க அப்படின்னு கேவலமா பேசியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
மூணு மாடி மேல அந்த அம்மா, கீழ் மாடியில கீழே மேலம்மா கீழே வேட்பாளர்கள் பதினைஞ்சு பேரு. நான் சும்மா சொல்றேம்மா, வேற ஒண்ணும் இல்லை, கவலைப்படாதீங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் திமுக வழக்கம் போல ஒரு டூல் கிட்ட ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா திமுக எப்பவுமே டேரக்டா மோத மாட்டாங்க, பின்னாடி இந்த டூல் கிட்டு ஜாதி சங்கங்கள் இவங்களெல்லாம் தூண்டி விட்டு தான் திமுக மோதுவாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாடார் மகாஜன சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை தூண்டி விட்டுருக்காங்க. அவங்க ஒரு நோட்டீஸை போட்டிருக்காங்க. கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், நாடார் குல மகளான அன்பு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜனை முன்னாள் கவர்னர் என்றும் பாராமல் பொது மேடையிலே வைத்து அவமதித்த அமித்ஷாவையும் அதற்கு காரணமான annamalai அவர்களையும் வன்மையாக கண்டிக்கிறோம். இதுக்கு மன்னிப்பு கேட்கலன்னா போராட்டம் எல்லாம் நடத்துவோம் அப்படி இப்படின்னு பயங்கரமா உருட்டியிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த நாடார் சங்கங்கள் இப்படி சொல்லி பெருமையை இப்போ சொல்ற நாடார் சங்கங்கள் tamilisai soundararajan அவர்களை திமுகவினர் உருவ கேலி பண்ணப்ப நீங்க எங்க போயிருந்தீங்க? கொச்ச கொச்ச விமர்சனம் பண்ணாங்க, சுருட்ட முடியும்னு சொன்னாங்க, பரட்டேன்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் அந்த நாடார் சங்கங்கள் தூங்கிட்டு இருந்ததா அப்படிங்கிற கேள்வியை தான் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் மக்கள் கூட வச்சுட்டு வர்றாங்க. சரி, இதை கூட விடுங்க. அக்கா tamilisai soundararajan அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் தூத்துக்குடியில் வந்து போட்டிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஆப்போசிட்டாக கனிமொழி அவர்கள் இருந்தாங்க. கனிமொழி அவர்கள் சிம்பாலிக்கா நானும் அதே சமூகம் தான் அப்படின்னு சொல்றதுக்காக அவங்க வந்து டிபியில் வந்து பனை மரத்தை வைக்கிறதுன்னா அப்படின்னா இப்படின்னா பயங்கரமாக பிரச்சாரம்லாம் நடந்துச்சு. ஆனால் அப்போ எந்த நாடார் சங்கங்களும் அவங்க டூப்ளிகேட்டு அக்கா tamilisai soundararajan தான் ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எவனுமே சப்போர்ட் பண்ணவே இல்லை. ஆனால் இப்போ திமுகவோட தூண்டுதலின் பேரில் உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு உண்மை தெரியுமா, ஒரு சமூகம் திமுகவை அறவே வெறுக்கணும், அவங்களுக்கு ஓட்டே போடக்கூடாது. அப்படி ஒரு சமூகம் சூடு சொரணையோட இருக்கணும் அப்படின்னா அது நாடார் சமூகமாக தான் இருக்கணும். ஏன்னா நாடார் சமூகத்தை அந்த அளவுக்கு கொச்சையா, அந்த அளவுக்கு கேவலமா திமுக நடத்தி இருக்கு. திமுகவோட முன்னாள் தலைவர் கருணாநிதி அவர்கள் பேசியிருக்காரு. ஏன்னா நாடார்கள்ல எல்லாரும் பெரும்பாலானோர் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுடைய தலைவர் வந்து நாங்கள் வந்து காமராஜர் அவர்களை தான் நினைக்கிறோம் அப்படின்னு எல்லாருமே பெரும்பாலானோர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஐயா காமராஜர் அவர்களை உருவ கேலி பண்ணி கேலி சித்திரம் வரைஞ்சு என்னென்னமோ கண்ட மேனைக்கு விமர்சனம் பண்ணியிருக்காப்புல கருணாநிதி அவர்கள். முரசொலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஒரு கேலி சித்திரம் போட்டிருக்காப்புல. என்னன்னா, கக்கன் அவர்கள் வந்து அப்படியே உட்கார்ந்துருக்க அவரை வந்து ஜாக்கெட்டெல்லாம் போட்டு விட்ருக்காங்க காமராஜர் அவர்களுக்கு கேலி சித்திரத்தில் போட்டு விட்ருக்காங்க. அவர் வந்து கக்கனை வந்து பிடிச்சு வைக்கிற மாதிரி ஒரு கேலி சித்திரம் வர வரைஞ்சு பிடித்து வைத்த அழுக்கு பிள்ளையார் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கேவலமான வேலையை அப்பயே பார்த்துருக்காங்க பாருங்க. காமராஜர் அவர்கள் எப்படிப்பட்ட தலைவர், எப்படிப்பட்டவர், ஆனால் அவரே வந்து இவ்வளோ கேலியும் கிண்டலுமா திமுக பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு கேலி சித்திரத்தை பாருங்க. காமராஜர் ஐயா வந்து ரொம்ப கருப்பா அப்படி உட்கார வச்சிருக்காங்க. அவருக்கு சேலை கட்டியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து பெண் போலவே வேடம் அணிஞ்சிருக்காங்க. இவர் வந்து நேரு வந்து அவருக்கு மூக்குத்தி குத்தி விடுற மாதிரியும், பின்னாடி வந்து முத்தையா செட்டியார் அவர் ஒரு காங்கிரஸோட முன்னாள் லீடரு, அவர் வந்து காமராஜருக்கு வந்து தலை சீவி விடுற மாதிரியும், காமராஜர் அவர்களை வந்து ஒரு பெண்ணா சித்தரித்து அவரை வந்து ஒரு அவரை வந்து ரொம்ப கிண்டல் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக முரசொலியில் வந்த ஒரு கேலி சித்திரத்தை பாருங்க. அப்ப எப்படியெல்லாம் விமர்சிச்சிருக்காங்க. ஏன்னா காமராஜர் ஐயா வந்து க திருமணம் பண்ணிக்கவே இல்லை, அதனால அவர் ஒரு பெண் அப்படின்னு எவ்வளவு கேவலமா விமர்சிச்சிருக்காங்க பாருங்க. ஆனா இப்போ வந்து திமுக என்ன சொல்லுது, ஐயோ நாடார்களை வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பாருங்க, அடுத்து வந்து இதே இதே வந்து பத்திரிகையில தான் கார்ட்டூன் போட்டிருக்காங்க. ஒரு பிராமணர் ஒரு பிராமணர் ஒருத்தர் நிற்கிறாரு. கீழே பார்த்தீங்கன்னா காமராஜர் அப்படியே கீழே படுத்து அவரை கும்பிட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டுட்டு ஒரு பார்ப்பன அடிமை அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள் முன்னாடி போயிட்டு இருக்காரு. அவர் பின்னாடி பொட்டி படுக்கையெல்லாம் தலையில வச்சுட்டு இவர் காமராஜர் ஐயா போற மாதிரி ஒரு புகைப்படத்தை போட்டு வடநாட்டின் அடிமை அப்படின்னு முரசொலியில கருணாநிதி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இவ்வளோ கேவலமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இப்போ வந்து ஆ tamilisai soundararajan அவர்கள் வந்து இப்படி பேசிட்டாங்க, நாடார் சமுதாயத்தை அசிங்கப்படுத்திட்டாங்க, பெண்களை இப்படி பேசிட்டாங்க அப்படி இப்படின்னு திமுக நீலிக்கண்ணீர் வடிக்கிறத பார்த்தா நமக்கெல்லாம் காமெடியா இருக்கு. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.